Thiruvallur அடுத்த காக்களூர் ஊராட்சி பெரியார் நகரில் கழிவுநீர் கால்வாய் வசதி இல்லாதது, இறைச்சி கழிவுகள் மற்றும் குப்பைகளை முறையாக அகற்றாமல் இருப்பது போன்ற காரணங்களால் நோய் தொற்று பரவும் அபாயம் கண்டு கொள்ளாத ஊராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம். திருவள்ளூர் அடுத்த காக்களூர் ஊராட்சி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பெரியார் நகரில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். ஆனால் இங்கே வாழும் மக்களுக்கு கழிவுநீர் செல்லும் வசதி ஏற்படுத்தி தரவில்லை என்றும் குடிநீரும் முறையாக விநியோகம் செய்யாதது குறித்தும் குப்பை கழிவுகள், இறைச்சி கழிவுகளை கொண்டு வந்து குடியிருப்பு நிறைந்த பகுதியில் கொட்டிவிட்டு செல்வதால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதோடு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அவ்வழியாக செல்ல முடியாத சூழ்நிலை இருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுபோன்ற குப்பை மற்றும் இறைச்சி கழிவுகளை அகற்றாததால் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாக பல முறை புகார் தெரிவித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றனர். மழை காலங்களில் கழிவுநீர் கால்வாயோடு மழை நீரும் கலந்து தேங்கி நிற்பதால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் பள்ளி மற்றும் வேலைக்கு செல்பவர்கள் துர்நாற்றத்தை சுவாசித்தபடியே செல்ல வேண்டிய நிலை இருப்பதால் உடனடியாக பெரியார் நகரில் தேங்கியுள்ள குப்பை கழிவுகளை உடனடியாக அகற்ற வேண்டும், கழிவுநீர் கால்வாய் அமைக்க வேண்டும், குடிநீரை முறையாக விநியோகிக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கவர்மெண்ட்.
எது தண்ணி தேவையா? என்ன தேவை? தண்ணியே உடலன்னா எப்படி ஆகுது? சொல்ல, குடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க?
கழுத்து அப்படியே என்ன ஓ பள்ளம் என்ன?
பாபா கார்டு மொத்தம் அந்த அட்டை, அந்த டியூப் லைட் மொத்தம் அங்கிருந்து வரது போட்டாங்க.
அங்கதான்.
அந்த பேங்க்ல இருந்து குப்பை வர்ற கூட அங்கேயே கொட்டிடுறாங்க. கால் கொஞ்சிடுமா? அதனால அங்க அந்த மோனையிலே கொட்டுவாங்க.
இரு இரு.
குப்பையை ஏத்தணும், மொத்தத்தையும் ஏத்து குப்பையை இங்க கொட்டக்கூடாது. வண்டி வந்தா கொட்டணும். அப்படி போடணும், போர்டு ஒண்ணு எழுதி போடணும்.
இல்ல போட்டோம்.
போட்ட குப்பை போடுறது இல்ல, அது இங்கே போடுவாங்க.
குப்பை போடுறதுக்கு இல்லாம அதுக்கா இடம் அள்ளணும். அதை வந்து அள்ளணுங்க கவர்மெண்ட்.
தண்ணி இப்படி இருக்குதப்பா, எப்படிப்பா இது?
இந்த மாதிரி குடிக்கிற தண்ணி இந்த மாதிரி வந்தா எப்படி குடிக்கிறது?
எப்படி குடிக்கிறது நாங்க?
குழந்தைங்க எப்படி குடிக்கிறது? மொத்த காவா தண்ணியில கலந்து வருது தண்ணி. நீங்களே பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க, எப்படி குடிக்கிறது அது? சொல்லுங்க, எப்படி குடிக்கிறது அந்த தண்ணி? காவா தண்ணி மொத்தமே கலந்து குடிக்கிற தண்ணி இந்த மாதிரி வந்தா எப்படி குடிக்கிறது சொல்லுங்க.
சாரி டேய்.
வணக்கம் சார், என் பேர் குமுதா. நாங்கள் காக்களூர் பைபாஸ் திருவள்ளூர்லேருந்து பேசுகிறோம். இங்கே இந்த குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொட்டுறாங்க. இந்த கழிவு வெளியே சிக்கன் கடையிலேருந்து மீன் கடையிலேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொட்டுறாங்க. நாய் இறந்து போச்சுன்னா கூட அதை கூடயும் தூக்கிட்டு வந்து இங்கே தான் போடுறாங்க. ரொம்ப நாற்றம் அடிக்குது. இந்த பக்கம் இருக்கவும் முடியல. வீட்டில் எல்லாமே பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப நோய் வருது. அதை கொஞ்சம் இது பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கம் போனோம்னாலே மூக்கை மூடிக்கிட்டு தான் போகிறோம். நாங்கள் மூக்கை மூடிக்கிட்டு தான் வரோமே தவிர்த்து வீட்டில் சுத்தமாக இருக்க முடியறதில்ல. ஒரு ஜன்னல் திறந்து வைக்கலாம் அப்படின்னாலுமே ஸ்மெல் அதிகமாக இருக்குது. அதனால் வீட்லேயே இருக்க முடியல. வெளியே வரணும் அப்படின்னாலே கொஞ்சம் பயத்தோடு தான் நாங்கள் எல்லாருமே வரோம். சரிங்களா? அது கொஞ்சம் உங்கள் கவனத்துக்கு வந்து அது இது பண்ணீங்கன்னா ரொம்ப க்ளீன் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சுத்தமாக வண்டியே வரதில்லை. கொஞ்ச நாளாக வந்துட்டு இருந்தது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாளைக்கு ஒரு வாட்டி வருவாங்க. இப்போ சுத்தமாக ஒரு 2 மாசமாக வண்டியே வரதில்லை. நீங்களே பாருங்கள் அந்த குப்பை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குது. இந்த பக்கம் நடக்கவே பிடிக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் இருக்குது சார். கொஞ்சம் பார்த்து இது பண்ணீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் எல்லாத்துக்குமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். கம்ப்ளைண்ட் பண்ணியுமே எங்களுக்கு எந்த நடவடிக்கையுமே இல்லை. 1க்கு 4 வாட்டி நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான இது வேணால் நான் உங்களுக்கு அமுச்சு விட்றேன். நீங்கள் பார்த்து இது பண்ணி கொடுங்க சார். ரொம்ப வேண்டிக்கிறோம், பசங்களுக்காக வேண்டுறோம். ஏன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே பசங்க ஸ்கூல் போகுது வருது. ஒரு மழை வந்துச்சுன்னா உங்களால் இந்த சைடு நடக்க முடியாது. சுத்தமாக இந்த வெயில் டைம்னாலும் ஓகே, மழை டைம் வந்துச்சுன்னா சுத்தமாக நடக்க முடியாது. அது ரொம்ப துர்நாற்றம் வீசுது. எந்த பக்கமும் இருக்க முடியல. பக்கத்தில் அந்த பக்கம் இந்த பக்கம் வெளியே முதல்ல பசங்களை விளையாட விடணும் அனுப்புனாலுமே பயமாக இருக்குது. பாம்பு தொல்லை எல்லா தொல்லையுமே இருக்குது. இந்த காவாலேருந்து 2-3 பாம்பு நாங்களே பார்த்துருக்கோம், நாங்களே அடிச்சிருக்கோம். அதை கொஞ்சம் இது பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சார்.
பூந்தமல்லி தொகுதி, காக்களூர் பஞ்சாயத்து, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், காக்களூர் தந்தை பெரியார் நகர்லேருந்து மக்கள் நாங்கள் பேசுகிறோம். என்னவென்றால் இந்த ஹவுசிங் போர்டு உருவானதிலிருந்து சரிவர ட்ரைனேஜ் சரியில்லை. மெயினாக ட்ரைனேஜ் சரியில்லை. தந்தை பெரியார் நகரில் ஏழைப்பட்ட மக்கள் வசிக்கிறார்கள். அங்கே வந்து ட்ரைனேஜ் வசதி மெயினாக சரியில்லை. குடிநீர் வந்து விடுறதே இல்லை, சரியாகவே விடுறதில்லை. மாதத்தில் ஒரு நாளும் வாரத்தில் ஒரு நாளும் விட்டுட்டு தண்ணியே வரதில்லை. நாங்கள் இது சம்மந்தமாக பல அதிகாரிகளுக்கு தெரிவித்தோம். தெரிவித்தா அவங்க வந்து அந்த நேரத்தில் நாங்கள் அனுப்புகிறோங்க, செய்கிறோங்க அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர, இதனால வரையும் அந்த கழா லைனை வந்து எப்படி சரி பண்ணி எப்படி தண்ணி வர வைக்கணும் எதுவுமே யாருமே செய்கிறதே இல்லை. அதை வந்து அவங்க ஏற்றுக்கிறதே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, செத்து போன நாய்ங்களை எடுத்து வந்து போடுறாங்க. மெயின் ரோட்டில் வசிக்கிற கடைங்களை எது வந்து காலி செய்தாலும் அந்த குப்பைங்களை எடுத்து வந்து இங்கே கொட்டுறாங்க. கோழி கழிவுகளை எடுத்து வந்து போடுறாங்க. மீன் இறாலுங்களை எடுத்து வந்து போடுறாங்க. ஆனால் எந்த ஒரு பஞ்சாயத்துலேருந்து வந்து அள்ளின்னு போகிறதே கிடையாது, க்ளீன் பண்ணுறதே கிடையாது. நாங்கள் இது சம்மந்தம் பல பல அதிகாரிகளுக்கு தெரிவித்தோம். டெய்லி ஒரு ஆளை டெய்லியாக க்ளீன் பண்ணாலே இந்த இடம் சூப்பராகவே இருக்கும். ஆனால் இப்போ செய்கிறதே கிடையாது. குப்பை வந்து கொட்டினா உடனே அள்ளணும். குப்பை வந்து கொட்டுற இடத்துல ஒரு நாள் கூட வந்து அள்ளுறதே கிடையாது. அதுக்கு முன்னாடி குப்பையை கொட்டி அள்ளக்கூடிய நிலமையில இருந்தது. இப்போ குப்பை வந்து சுத்தமாக யாருமே அள்ளுறது கிடையாது, எடுக்கிறது கிடையாது. அதே சமயத்தில் வந்து தண்ணி வந்து ஒழுங்காக விடுறதில்ல. ரெண்டாவது இந்த மழைநீர் காவான்னு ஒரு காவா இருக்குது. இது வந்து நல்லா இருந்தது. இது பாயிடிஞ்சு போயினால இந்த பக்கம் இந்த ரோட்டில் திரும்பும் பொழுது ஜனங்க வந்து அந்த காவாவில் வந்து விழுந்துடுறாங்க. இரண்டாவது வந்து இந்த குப்பையால் வந்து குழந்தைங்களுக்கு நோய் உருவுது, பெரியவங்களுக்கும் நோய் உருவாகுது. இது சம்மந்தமாக நாங்கள் பல அதிகாரிகளுக்கு தெரிவிக்கிறோம், எம்எல்ஏக்கும் தெரிவிக்கிறோம். ஆனால் எந்த எம்எல்ஏ வந்து இந்த ஏரியாவுக்குள்ளே வந்து பார்க்க மாட்டாங்க. எல்லாம் இந்த ஆவடி பைபாஸ் ரோட்டில் பார்த்துட்டு போகிறாங்களே தவிர உள் பக்கத்தில் இருக்கிற ஹவுசிங் போர்டு உள் பக்கத்தில் 97ல் போட்ட ஹவுசிங் போர்டில் என்றைக்கு ரோடு போட்டாலும் அந்த ரோடு ஒன்றுமே இல்லாமல் தண்ணி வசதி குழா வசதி இல்லாமல் அப்படியே இருக்குது. ஆனால் எங்களுக்கு தேவையான டேக்ஸு எல்லாமே வரி பணம் எல்லாமே பிடிக்கிறாங்க. ஆனால் எங்கள் இங்கே வந்து எந்த எம்எல்ஏவும் எம்பியும் யாருமே வந்து எட்டி பார்க்குறதே கிடையாது. மக்களுக்காக எந்த சேவையும் இதுவரை செய்ததே கிடையாது. நாங்கள் மிகவும் தந்தை பெரியார் நகரில் ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிறோம். தயவு கூர்ந்து சில அதிகாரிகளை அனுப்பி எங்களுடைய உங்கள் கவனத்துக்கு எடுத்து அதிகாரிகளை அனுப்பி எங்களுக்கு சரி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.